மக்களே உசார் உசார் உசார், மீண்டும் ஊரடங்குங்க. ஆமாங்க, வெப்ப தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் நிற அலர்ட் போட்டிருக்கிறாங்க. வேலூர், ராணிப்பேட்டை இந்த சைடு எல்லாமே ஆரஞ்சு நிறமும், மகாராஷ்டிரா, ஒடிசா சைடில் ரெட் அலர்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. தயவு செஞ்சு ரொம்ப பத்திரமா சேஃபாக இருங்க. காலையில் பதினோரு மணிக்கு அப்புறம் மாலை நாலு மணிக்கு முன்பு வெளியில யாரும் வராதிங்க. எனி எமர்ஜென்சி கொடையோட போங்க. தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில உப்பும் சர்க்கரையும் கலந்து ஒரு லிட்டர் எடுத்துக்கோங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், ஹோட்டலை யாருமே சாப்பிடாதீங்க. வெய்ய காலத்துல வீட்டுல சமைச்சு வச்சது கெட்டு போகுது, நொச நொசன்னு போகுது. கடையில போய் வாங்கி சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆகி செத்து போயிட வேண்டாம். மக்களே, கொரோனால இருந்து நம்ம காப்பாத்தின இந்த பிரபஞ்சம் இந்த வெயிலுக்கு நம்மளே பலி கொடுத்துரும் போல. ஹோட்டல்ல சாப்பிடாதீங்க. கண்ட கண்ட கலரெல்லாம் வாங்கி குடிக்காதீங்க. இப்போ ஒரு குழந்தை வந்து இந்த புகை மாதிரி வருது பாருங்க ஐஸ்கிரீம்ல இதுல எல்லாம் நைட்ரஜன் இது, அதைய சாப்பிட்டு நுரையீரலை பாதிச்சு இறந்து போயிடுச்சு ஆன் the ஸ்பாட்லேயே. இந்த வெயிலுக்காக அப்படிலாம் சாப்பிட்டு தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு எதுவும் கொடுக்காதீங்க. கரும்பு ஜூஸு, இளநீ, மோர், பானை தண்ணி, அதுக்கப்புறம் இந்த இது பானகம், இதையெல்லாம் கொடுங்க. கண்டதை வாங்கி கொடுக்காதீங்க. இந்த மெரண்டா, ஃபேண்டா, செவன் அப், கோக்கு இதெல்லாம் நான் தயவு செஞ்சு குடிக்கவும் கொடுக்காதீங்க. நொங்கு நிறையா வாங்கி கொடுங்க, பதனி வாங்கி கொடுங்க, கல் வாங்கி குடிங்க, பழைய சோறு தண்ணி குடிங்க. நைட் சோத்தை வடிச்சு வச்சிருங்க. காலைல ஒண்ணுமே சமைக்க வேண்டாம். ரொம்ப அம்மை போட ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சென்னை சிட்டிலே அம்மை போடுது. கோயம்புத்தூர், ஈரோடுலாம் ரொம்ப மோசமா இருக்குதாமா. பிள்ளைங்களை பார்த்துக்கோங்க. மண்ணாங்கட்டி வந்து கழுத்துல வந்து நீர் கட்டின மாதிரி கட்டி மாதிரி வரும். அதுக்கு பேர் மண்ணாங்கட்டி மாதிரி ஆகி நீர் கோர்த்துச்சுன்னு விட்டுறாதீங்க. சின்ன வெங்காயம் கோர்த்து போட்டுட்டு பத்தியமா இருங்க. எதுவும் தாளிச்சு சாப்பிட வேண்டாம். ஆயில் ஐட்டம் வேண்டாம். சிக்கன், மட்டன், ஃபிஷ் எதுவுமே வேண்டாம். பல்ல கடிச்சு சித்திரை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அக்னி ஆரம்பிக்கவே இல்லை. இந்த போல் அக்னி ஆரம்பிச்சு கிராஸ் பண்றதுக்குள்ள எல்லா குழந்தைங்களும் நல்லா இருக்கணும். ஆடு மாடு வச்சிருக்கிறவங்க எல்லாம் மேயட்டும்னு சொல்லி அப்படியே விட்டுறாம அதுகளெல்லாம் கொஞ்சம் அணைச்சி வைங்க. அதுக்கு நிறைய தண்ணி கொடுங்க. நிறைய காய்கறிகள் வந்து நீர் சத்து உள்ள காய்கறிகள் சாப்பிடுங்க. ஒரு வேளை எனக்கு நான்வெஜ் தான் சாப்பிடணும்னு யாருக்காவது விருப்பப்பட்டீங்கன்னா ப்ரான் வாங்கி சாப்பிடுங்க. அந்த செம்மீன் அதையும் வாங்கி சாப்பிடுங்க. மீன் குழம்பு கூட புளி ஊற்றி வைக்கணும், வயிற்று புடுங்கி விட்டுரும், அதனால வேண்டாம். அப்புறம் நிறைய செவ்வாழை வாங்கி கொடுங்க, நீர் கடுப்பு வந்துடக்கூடாது. பாதாம் பிசு நைட்டு ஊற வச்சு குடிங்க, வெந்தயம் நைட்டு ஊற வச்சு குடிங்க, மோர் குடிங்க. வேற என்ன எனக்கு தெரிஞ்சதுலாம் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் பத்திரமா இருக்கணும். என்ன பீரியட்ஸு, யூரின், நீர், அந்த அது என்ன சொல்லுவாங்க, நீர் கடுக்குதும்பாங்களே, ஸோ ஒன்றுக்கு போனால் ஒன்றுக்கு கடுக்கு இருக்காது, அது பாடி ஓவர் ஹீட்டு. தயவு செஞ்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுங்க. காலையில் லைட்டாக வெது வெதுன்னு ஒரு ஆறு மணிக்கு உச்சந்தலையில் எண்ணெய் வச்சுட்டு, நல்லெண்ணெய் நல்லா வெது வெதுன்னு தண்ணியை வச்சு குளிச்சிட்டிங்கன்னா அந்த சூடும் தெரியாது, இதுவும் தெரியாது. தயவு செஞ்சு எல்லாரும் பத்திரமா இருங்க, வெயில போகாதீங்க. காலையில கீழா நெல்லி இருந்துச்சுன்னு வைங்க, அதை மோர்ல கலக்கி குடிங்க. மஞ்சக்காமாலையும் வருதுங்க, சூடு கண்ணு தெரிய மாட்டேங்குது, தூங்கிருங்க. தயவு செஞ்சு காத்தோட்டமா இருங்க. ஏ மஞ்சக்காமாலை வருது. தயவு செஞ்சு ஆம்பளைங்கெல்லாம் வெயில சுத்துங்க, ஹெல்மெட் போடாதீங்க. அதுக்காக வண்டியும் ஓட்ட வேண்டாம். வேலைக்கு போறவங்களாம் பொழுதோட கிளம்பி வெளியில வாங்க. பொழுதுக்கு முன்னாடியே காலைல எட்டு மணி ஆஃபீஸ் போறவங்க ஏழு மணிக்கு போயிருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆம்பளைங்க தம் அடிக்காதீங்க. ஆஹ் உதடுல இருந்து எல்லாமே கேன்சர் இந்த வெயிலுக்கு ஸ்டார்ட் ஆகுது. புற்றுநோய் வந்து ஜென்ரலாவே வரும். வெயிலுக்கு இன்னும் ரொம்ப இதா ப சீக்கிரமா பரவுது. டார்க்கான இந்த மாதிரி கருப்பு, அதுக்கப்புறம் டார்க் கலர் இருக்கிற எந்த ட்ரெஸ்ஸும் போடுங்க. நல்லா sky blue, white shirt, white colour, அந்த மாதிரி லைட் கலர்லாம் போடுங்க. ஏன்னா இந்த பைக் ஓட்டுற ஜென்ஸுக்கு எல்லாருக்கும் டார்க் ஃபுல்லாக எரியும். தயவு செஞ்சு ஆண்கள் இந்த முறை எங்கே ஒன்று கடிச்சிங்கனாலும் கழுவிடுங்க. பயங்கர இன்ஃபெக்ஷன் ஆகி நீர் கடுப்பு பிடிச்சி போயிடும். தயவு செஞ்சு அப்புறம் உங்கள் மனைவியோட உடலுறவு கொள்ளும் போது அவங்களுக்கும் பிரச்சனையாகும். கல்யாணம் ஆகாத பசங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாயிரும். இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் எல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேருக்கு அங்கே வந்து கட்டி வந்து தெரியல, ஃபுல் சைடில் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. காலையில குளிச்சதுக்கப்புறம் சாயந்தரமும் குளிங்க, ரெண்டு வேளையும் குளிங்க. வெளியில போயிட்டு வரவங்க மூணு வேளையும் குளிங்க. உள்ளாடைகளை நல்லா காற்றோட்டமா போடுங்க. இரவில் உள்ளாடை போடாம தூங்குங்க. தயவு செஞ்சு உங்களையும் காப்பாற்றுங்க, உங்களை சுற்றி உள்ளவங்களையும் காப்பாற்றுங்க. இயற்கை போய் சாமிக்கு தண்ணி ஊத்துறேன், அதையும் ஊத்துறேன், இதையும் ஊத்துறேன்லாம் சொல்லாம முடிஞ்ச அளவுக்கு இல்லாதப்பட்டவங்களுக்குலாம் ஏதாவது வெள்ளரிக்காய் அந்த மாதிரி நொங்கு கிங்கெல்லாம் வாங்கி கொடுங்க, மோர் வாங்கி கொடுங்க. நீ யாராவது முடிஞ்சவங்க நீர் தானமா கொடுங்க, சோடா கீடாலாம் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் மோர் கொடுங்க. பத்திரமா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க. எல்லாரும் இந்த வெய்ய காலத்துல சேஃப்டியா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். நீங்களா.